வணக்கம் நேயர்களே, கும்ப ராசிக்குரிய வார ராசிபலன் 11-11-2025 முதல் 17-11-2025 வரை. சூரியனுக்கு முன்னும் பின்னும் சுபர், வெண்சமர யோகம், மனோதிடம், தன்னம்பிக்கை உண்டு. செய்யும் பணியில் பெருமை தரும். எடுக்கும் தீர்மானம் பாராட்டும் விதத்தில் இருக்கும். தன லாபம் பரவாயில்லாமல் இருக்கும். போட்டி பொறாமைகள் குறையும். வீடு மனை வண்டி வாகனம் யோகம் உண்டு. படிப்பில் சாதனை அமையும். மைந்தர்களால் பாராட்டு உண்டு. கடன் நோய் பகை குறையும். குடும்ப வாழ்வில் சிறிய சச்சரவு வந்து போகும். கூட்டு வியாபாரம் பரவாயில்லை. கோயில் வழிபாடு தோஷம் போக்கும். எடுக்கும் தீர்மானம் அந்தஸ்தை கொடுக்கும். சபையில் பாராட்டு உண்டு. தொழிலில் அபிவிருத்தி அமையும். பங்குகள் முதலீடுகளில் கவனம் வேண்டும். வீண் செலவு வந்து போகும். உங்களின் அதிர்ஷ்ட எண் 4, எழுத்து NX, நிறம் கடல் நீலம், தேவதை படவேட்டம்மன்.